தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். வந்திருக்கிற சனிப்பெயர்ச்சியில் மீன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்ன? அட்டகாசமான விரிவான பலன்களை நமக்கு வழங்கியிருக்கிறார் என்னுடைய இனிய நண்பர் ஆத்ம சகோதரர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். இப்போது மீன ராசி அன்பர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களே, நீங்கள் குரு பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனிப்பெயர்ச்சியில் தாயாரின் வழியில் நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகின்றன. உங்களை விட்டு விலகி இருந்த தாய் வழி உறவினர்கள் மீண்டும் வந்து இணைந்து கொள்வார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து உங்கள் நன்மதிப்பை உயர்த்தி கொள்வீர்கள். அதிகமான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எந்த வயதினருக்கும் புதிதாக ஒரு கல்வியோ கலையோ பயில வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அல்லது வெளியூர் பயிற்சி வேலைக்கான உங்கள் அலுவலகத்திலிருந்து அனுப்பக்கூடிய விதமாகவும் அமையக்கூடிய தருணம் இது. அதே போல செய்தொழிலிலும் வியாபாரத்திலும் வளர்ச்சிகள் ஏற்படும். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதற்கான காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் விரும்பிய பணி உயர்வு என்பது கிடைக்கக்கூடிய அட்டகாசமான தருணம். அதே போல உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கப்பெறும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய புதிய பொறுப்புகளை கொடுப்பார்கள். உடலில் இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கும். மனதில் இருந்து வந்த குழப்பமும் பயமும் மறையும். வியாபாரிகள் போட்டியாளர்களுடைய தடைக்கற்களாக கடக்க சற்று போராடத்தான் வேண்டியிருக்கும். போட்டியாளர்களை சமாளிப்பது சற்று பெரும்பாடாகத்தான் இருக்கும். அதே போல பங்குதாரர்களை நம்பாமல் நீங்களே முன்னின்று செயல்பட்டால் வியாபாரத்தில் ஏற்படுகின்ற குளறுபடிகளை தவிர்க்கலாம். சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீர்கள். அதே சமயத்தில் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்து கொள்வார்கள். அவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியும். உங்களை தேடி புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் அட்டகாசமாக அமையும். மீனராசிக்கான பெண்மணிகள் குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. கவனமாக இருங்கள். அனைவரையும் பாரபட்சமே இல்லாமல் அனைவரையும் சிறியவர்கள் பெரியவர்கள் என அனைவரிடமும் அனுசரித்து செல்லுங்கள். நன்கு யோசித்த பிறகு முக்கியமான முடிவுகளை எடுங்கள்.
மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் ஏற்படுகின்ற இடையூறுகளை சமாளிக்கின்ற ஆற்றலை முழுமையாக பெறுவார்கள். தெளிவான மனதுடன் படித்து நல்ல மதிப்பெண்களை அள்ளுவார்கள். நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதே தருணத்தில் விளையாட்டுகளில் எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியாமல் போகிற சூழ்நிலைகள் ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கான பரிகாரம்: முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து வணங்கி வாருங்கள். செவ்வாய்க்கிழமை என்று இல்லாமல் உங்களுக்கு சந்தர்ப்பம், தருணம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கோ முருகன் குடிகொண்டிருக்கிற சந்நிதிக்கோ சென்று முருகப்பெருமானை கண்ணார தரிசித்து மனதார வழிபடுங்கள். முடிந்தால் செவ்வரளி மாலை சார்த்தி வழிபடுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் காரியத்தில் இருந்த தடைகள் நீங்கும். எதிலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கடன் முதலான சிக்கல்களிலிருந்தும் பிக்கல் பிடுங்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவீர்கள். வணக்கம்.